3 நம்பர் இருக்கு. வணக்கம். டம்ளர் தம்பிகள் சேனல் மூலமாக நான் ஜோதிடர் மதுரை மணிராம் பேசுகிறேன். 2024 மே 1ஆம் தேதி நடந்த குரு பெயர்ச்சி பலன்களை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். உங்களின் எதிர்கால பலன்களுக்கான சந்தேகங்களை என்னிடம் கேட்கலாம். பொதுவாக குரு பெயர்ச்சி தனது பலாபலன்களை 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் வரும் பொழுது அத்தகைய ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்யும் என்பது விதி. குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். அந்த குரு பார்க்க கோடி நன்மை என்பது என்ன? பொதுவாக குரு பகவானுக்கு ஜாதகத்தில் பார்வைகள் குரு தான் நிற்கும் இடத்திலிருந்து 5வது ராசியையும் 7வது ராசியையும் 9வது ராசியையும் பார்ப்பார். அப்படி பார்ப்பதால் அவ்விடங்கள் சிறப்படையும், விருத்தியடையும். பார்க்கும் இடம் குடும்பமாக இருந்தால் அக்குடும்பத்தில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பார்க்கும் இடம் 4ஆம் இடமாக இருந்தால் வீடு வாகன வசதிகள் ஏற்படும். பெட்ரோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாது. டயர் பஞ்சர் ஆகாது. குரு பார்க்க கோடி நன்மை. 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். இதைத்தான் முந்தைய முன்னோர்கள் வியாழ நோக்கம் என்று கூறுவார்கள். 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வரன்கள் தேடி வரும். அதே சமயம் 9ஆம் பார்வையாக பார்க்கும் இடம் 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடமாக இருந்தால் 8ஆம் இடத்தை பார்ப்பதால் நீண்ட ஆயுளும், 10ஆம் இடத்தை பார்ப்பதால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பும், 12ஆம் இடத்தை பார்ப்பதால் ஆன்மீக பயணமும் நல்ல தூக்கமும் ஏற்படும். இதிலிருந்து அவரவர் சுய ஜாதகத்தில் குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து எந்தெந்த ராசியை பார்க்கின்றாரோ அந்தந்த ராசிக்கான பலன்களை நன்மைகள் செய்வார். வணக்கம்.
உமான்னு ஒருத்தவங்க பேசுகிறாங்க. உமான்னு ஒருத்தர் கூப்பிட்றாங்க போகிறாங்க, ஹாய்னு சொல்லியிருக்காங்க, வணக்கம்னு சொல்லுங்க.
வணக்கம் சொல்லுங்கம்மா.
கமெண்ட் தான் போடுறாங்க, கமெண்ட் போடுறாங்க. உமா ஹாய்னு போடுறாங்க பாருங்க.
வணக்கம்மா.
ஹலோங்கிறாங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
நீ பேச தமிழ் பேசுங்க.
பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரை ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு ஸ்தலம் உள்ளது. பொதுவாக ஆலங்குடி அப்படி என்று சொல்வார்கள். குரு பகவானுக்கு திருச்செந்தூரே முக்கிய ஸ்தலமாகும். திருச்செந்தூர் முருகப்பெருமானே குரு பகவானுக்கு முக்கியமான தெய்வமாகும். குரு பகவானை பொறுத்தவரையில் வியாழக்கிழமை தோறும் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வணங்கி வருவதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதுவும் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வியாழக்கிழமையில் விரதம் இருந்து வந்தால் கண்டிப்பாக குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
கணேஷ்குமார் துலாம் ராசி கேட்குறாரு.
துலாம் ராசி.
கணேஷ்குமார் கேட்குறாரு.
துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறார். 8ஆம் இடத்தில் குரு வந்திருப்பது அவருடைய பார்வை 2ஆம் இடத்தை பார்ப்பதால் 12, 2, 4 பார்ப்பார். 2ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் பணப்புழக்கம் இருந்தாலும் மனப்புழுக்கம் குறையாது. 12ஆம் இடத்தை பார்ப்பதால் அலைச்சல் திருச்சல் மூலமாக உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைத்தாலும் நிம்மதி என்பது இருக்காது. 4ஆம் இடத்தை பார்ப்பதால் வீடு வாகன வசதிகள் இருந்தாலும் அதில் நிம்மதி இருக்காது. ஆகவே வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்கி வருவதால் உங்களுக்கு நன்மையே கிட்டும். வணக்கம்.
அடுத்து கும்பராசி கேட்குறாங்க. கும்பராசி எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க.
கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். கும்பராசிக்கு 4வது ராசியில் குரு பகவான் வருவதால் சிம்மம், கும்பம், தனுசு, ரிஷபம். இது வியாழ வட்டம் என்பார்கள், குரு வலயம் என்பார்கள். குரு வலயத்தில் குரு பகவான் இருப்பதால் நீங்கள் குருவின் அரவணைப்பில் இருந்தாலும் குடும்ப ராசியை பொறுத்தவரை இதுவரை பட்ட கஷ்டங்கள் விளங்கும், தொட்டதெல்லாம் துலங்கும் என்று மனதில் நினைத்து கொண்டிருப்பீர்கள். எல்லாம் வருவது போல் இருக்கும். ஆனால் தூரத்தில் இருந்து கொண்டு உங்களிடம் வேடிக்கை காட்டும், வித்தைகள் காட்டும். ஏனால் 4ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு அங்கு இருக்கின்ற பாதசாரங்கள் சூரிய நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரமாக இருப்பதால் குருவுக்கு நட்புக்குரிய நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. அதே சமயம் கும்பராசியை பொறுத்தவரை சனி பகவான் 12ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் வருவதால் உங்களுக்கு சிரமத்தை தந்தாலும் குரு பயிற்சி நன்மையை செய்யும். கவலை வேண்டாம். வணக்கம்.
வேற யார் பண்றீங்களா? வேற யாராவது சொல்லிட்டு வேற ஏதாவது சொல்லுங்க. வேற ஏதாவது சொல்லுங்க மணி.
ஹலோ, வேற யாருங்க? ஹலோ.
வேற சொல்லுங்க.
சரவணன்
மீனராசி சொல்லுங்க.
என்ன ராசி?
மீனம்.
அதான் நீ காமனா பேசுங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கை தள்ளி வச்சுக்கோங்க.
குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் குருவானவர் வந்து ஞானத்தலைவன், பிரகஸ்பதி அப்படியெல்லாம் குரு வர்ணிப்பார்கள். குரு பகவானின் வாகனம் யானை. அதனால தான் கஜகேசரி யோகம்பாங்க. சந்திரனுக்கு கேந்திரத்தில்
ஒருத்தவங்க மகரம் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க பாருங்க. அவங்க பேர் படிங்க.
மகரம்.
மகரம். மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி கேட்குறாங்களா?
சிவானி ராம்னு ஒருத்தன் கேட்டிருக்காங்க. சிவானி ராம்.
சிவானி ராமா.
ஆமா,
மகர ராசியை பொறுத்தவரை குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு. இதுவரை நீங்கள் பட்டதுக்கு இல்லை, இப்போ அக்னிநட்சத்திரம் வெயில் அடிக்குது இல்லை, அந்த வெயிலில் நொந்து வெந்திருக்கும் போது டக்குன்னு ஒருத்தர் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தா எப்படி மனசு குழு குலுங்கும். அது மாதிரி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 5ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு நன்மைகள் செய்வார். பெரிதளவு இல்லைனாலும் சிறிதளவு உங்கள் காயங்களுக்கு மருந்து, மனக்காயங்களுக்கு மருந்து போட்டு உங்களை மனமகிழ்ச்சி அடைய செய்வார். ஆகாவென்று ஓகாவென்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் 4ஆம் இடத்திலிருந்து குரு 5ஆம் இடத்துக்கு வந்ததும் அள்ளி தருவார் என்பதற்கு இல்லை. ஆனால் கொஞ்சமாவது கிள்ளி கொடுப்பார் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. ஆகவே மகராசியை பொறுத்தவரை இதுவரையிலிருந்து பிரச்சனையில் விடுதலை கிடைக்கும், தொட்டது துலங்கும் என்று சொல்லலாம்.
அதே சிவானி ராம் வந்து மேல துலாம் ஒன்று கேட்டிருந்தாங்க பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் துலாம் கேட்டு அவங்களே தான் கேட்டிருக்காங்க துலாமுக்கு.
துலாம் சொல்லிட்டாங்க,
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா?
துலாம் சொல்லியாச்சு.
சரி, மற்ற காமனா பேசு.
இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஆலங்குடி குரு பகவான் வணங்குவதாலும் சிவன் கோயிலுக்கு தட்சிணாமூர்த்தி குரு வடிவமாகவும் சொல்கிறாங்க. ஆக குருவை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் நிற ஆடை அணிந்து நெய் தீபம் போட்டு வணங்கி வருவதால் குரு பகவான் தனக்காரகன், தங்கத்திற்கு அதிபதி, அப்படியெல்லாம் ஒரு கிரகமாக விளங்குகிறார். ஆகவே நமது வீட்டில் வியாழக்கிழமை தோறும் பீரோவில் உள்ள தங்க நகைக்கு மஞ்சள் துணி கலந்து அதை மஞ்சள் துணியில் மூடி வைத்தால் பொன் ஆபரணங்கள் சேரும். வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் நீர் வீட்டில் தெளித்து பத்தி பொருத்துவதால், வாசனை பூக்கள் வைத்து வழிபடுவதால் குரு பகவான் பூரண நல்லாசிகள் கிடைக்கும்.
நீங்க செய்வினை வைப்பீங்களான்னு ஒருத்தன் கேட்குறாங்க. பதில் சொல்லுங்க. நீங்க செய்வினை வைப்பீங்களான்னு கேட்குறாங்க.
செய்வினை என்பது தமிழ் பாடத்தில் செய்வினை, செயற்பாட்டு வினை என்பதைத்தான் படித்திருக்கிறேன். செயலில் அல்ல படித்திருக்கிறேன், வார்த்தையால் மட்டுமே, செயல்பாட்டில் அல்ல. I am sorry.
அடுத்தது சுரேஷ் எஸ் எஸ் அப்படின்னு ஒருத்தர் வந்து தனுசு ராசி பற்றி கேட்குறாங்க.
சுரேஷ் கிருஷ்ணசாமி. அது பேரை சொல்லுங்க. சுரேஷ் கிருஷ்ணசாமி தனுசு ராசி.
சுரேஷ் கிருஷ்ணசாமி சார், தனுசு ராசி.
தனுசு ராசி.
தனுசு ராசிங்கும் போது தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். இதுவரை 5இல் இருந்த குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். ரிஷப ராசிக்கு வலயத்தில் வந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இதுவரையில் இல்லாத உணர்வுகளை உங்களுக்கு ஏற்படும். என்னென்றால் இனிமேல் என்ன செய்ய போகிறான், இதுவரைக்கும் நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், வேலையில் பிரச்சனை வருது, வீட்லேயும் பிரச்சனை வருது, என்ன செய்யணும்னு தெரியலையே, எதிர்காலம் கனெக்ஷன் கொடுத்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டாங்களே, ஆஃப் பண்ணிடுவாங்களோ, ஃபீஸை பிடுங்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீலாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடத்து குரு ரிஷபத்தில் வந்திருக்கார். சுக்கிர வீட்டில் அசுர குரு வீட்டுக்கு தேவகுரு வந்திருக்கார். அவர்கள் இருவரும் சண்டை போடுவதிலேயே பிரச்சனைகள் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து சேரும். ஆகவே இருந்தாலும் கவலை வேண்டாம். வியாழக்கிழமை தோறும் விநாயகர் கோயிலுக்கு சென்று 21 தோப்புக்கரணம் போட்டு வணங்கி வாருங்கள். கடன் பிரச்சனையாலும் அகலும், வீட்டு தொல்லைகள் நீங்கும், கவலை வேண்டாம். 6இல் 9 உடல்நிலை மருத்துவ செலவு ஏற்படும், கவலை வேண்டாம், ஆரோக்கியம் மேம்படும். விநாயகரை வணங்குங்கள். நன்றி.
மேலும் எதாவது சந்தேகம் இருந்தால் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அதை தொடர்பு கொள்ளணும்.
மேலும் சந்தேகம் இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பர் 7845845919 9 கான்டாக்ட் பண்ணுங்கள். அதிலே ஃபோன் நம்பர் இருக்கும்.
இதில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கு.
இதிலேயே ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு முழுசாக பலன்களை சொல்கிறேன்.
அடுத்து சுரேஷ் நாயுடுன்னு ஒருத்தவங்க பேசுகிறாங்க. கடகம் கேட்குறாங்க.
கடகம்.
சுரேஷ் நாயுடு.
சுரேஷ் நாயுடு அவர்களே, நீங்கள் இப்பொழுது விடுதலை அடைந்த மாதிரி ஜெயிலேருந்து வெளியே வந்த மாதிரி இருப்பீங்க. அவ்வளோ இம்சை உங்களுக்கு. ஜெயிலில் கூட உங்களுக்கு இவ்வளோ தண்டனை கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது ஊமை பேச முடியாமல் கத்துவான் பாருங்க, நீங்கள் வாயிருந்து பேச முடியாமல் ஊமையாக இருக்கீங்க. அவ்வளோ கஷ்டம். சொன்னாலும் வெக்கமடா, சொல்லாவிட்டால் துக்கமடா, சொல்லாமல் கொள்ளாமல் வாழுகிறேன் ஒரு பக்கமடா. கடகம் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஆகிவிட்டது வடகம். அப்படி ஆகிவிட்டீங்க. 8இல் வந்த சனி பகவானாலும் குரு பகவானாலும் கவலையை விடுங்கள். குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்து குரு பகவானாக வந்து உங்களை கை தூக்கி உங்களுக்கு மருத்துவமனையில் டிஸ்சார்ஜ் பண்ண மாதிரி குளுக்கோஸ் ஏற்றி உங்களை நிமித்தி எல்லாரும் முன்னிலையும் கௌரவமாக உங்களை வாழ வைப்பார். உங்கள் முயற்சி வெற்றியடையும். புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். கடன்கள் அடைபடும். பிரிந்த சொந்தங்கள் உங்களை தேடி வருவார்கள். மனைவி மக்கள் உங்களை பிரிந்திருந்தாலும், நெருங்கிய சொந்தங்கள் உங்களை விட்டு விலகினாலும் உங்கள் முயற்சியால் அவர்கள் உங்களை வந்து அடைவார்கள். கவலை வேண்டாம். திருச்செந்தூர் முருகனை வணங்குங்கள். குரு பகவானால் ஏற்படும் நன்மைகள் உங்களுக்கு அதிவிரைவில் வந்து சேரும். நன்றி, வணக்கம். கவலை வேண்டாம். குரு பயிற்சி சிறப்பாகவே இருக்கிறது. கடகத்திற்கு பட்டது போதும், தொட்டது துலங்கும். வெற்றி நடை போடுங்கள். வாழ்த்துக்கள்.
மேலும்.
தகவல்னா என் ஃபோன் நம்பர்.
மீண்டும் கான்டாக்ட் பண்ணோம்னா என்னுடைய நம்பர் 7845845919. வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
அது சிவானி ராமன் அவங்க மிதுனத்தை கேட்குறாங்க.
Shivani Rama அவர்களே, மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இதுவரையில் 11ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பக்கத்து வீடான ரிஷப ராசிக்கு வந்திருக்கிறார். 11வது ராசியிலிருந்து லாபம் ஒன்றையும் காணவில்லை. உழைத்தாலும் லாபம் இல்லை, பிழைத்தாலும் லாபம் இல்லை, நடந்தாலும் லாபம் இல்லை, வெயிலில் போனாலும் லாபம் இல்லை. வெயிலில் போனாலும் லாபம் இல்லை என்பது அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெயிலில் போயிட்டு இருக்கும்போது ரோட்டில் போகிறவங்க இந்தாங்க அப்படின்னு ஜூஸ் கொடுப்பாங்க. அந்த ஜூஸ் கூட கூட்டமாக இருக்குன்னு நீங்கள் போய் கேட்டீங்கன்னா கிடைக்காது, காலி ஆயிடுச்சுப்பாங்க. அதான் வெயிலில் போனால் கூட எல்லாருக்கும் கிடைக்கிற ஜூஸ் கூட உங்களுக்கு கிடையாது. ஆனால் இப்போ மிதுன ராசிக்கு 12ஆம் இடமான 12ஆம் இடத்தில் குரு பகவான் வந்திருப்பது உங்களுக்கு அந்த ஜூஸு கேட்காமலே ஒரு கையில் இல்லை, ரெண்டு கை இருக்குல்ல உங்களுக்கு, ரெண்டு கையிலையும் ஜூஸை கொடுப்பாங்க. கொஞ்சம் நம்பிக்கையோடு இருங்க. இப்பொழுது தான் குரு பகவான் வந்திருக்காரு. வந்தோடனே எல்லோருடைய பாக்கெட்டோட்டையும் பார்ப்பார். உலகத்தில் உள்ள அத்தனை பேர் அத்தனை மிதுன ராசிக்கும் அவர் செய்யணும். கஜானா பெட்டியை திறப்பார், கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நன்மை செய்ய தான் வந்திருக்காரு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வர்ற வியாழக்கிழமை போய் குரு பகவானுக்கு விளக்கு போடுங்க, அவரை வேண்டிக்கங்க. தொழில் ரீதியான முன்னேற்றமும் பணப்புழக்கமும் உங்களுக்கு ஏற்படும். நடந்ததுன்னா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 7845845919. ஓம் கணக்கம்பட்டி சத்குருவே போற்றி போற்றி.
அடுத்து விக்னேஷ் எஸ்ன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம் அது கேட்குறாரு விக்னேஷ் எஸ்.
விக்னேஷ் அவர்களே, துளாராசியை பொறுத்தவரை இப்பொழுது துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். 7ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறார். 7இல் என்னத்தை பெருசாக சாதிச்சிட்டாரு, 8இல் நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம், நீங்கள் வெறுத்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்களுடைய மனநிலைமை புரியுது. 7ஆம் இடத்தில் வந்துனா நண்பர்கள் உதவி, மனைவியோட சப்போர்ட்டு அதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் 8இல் வந்த குரு பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் இனிமேல் தான் நீங்கள் குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை செய்ய முடியும். 10ஆம் இடத்தை பார்ப்பதாலும் உங்களுக்கு தொழில் ரீதியான வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது ராசிக்கு 12, 2, 4ஆம் இடத்தை பார்க்கிறார். சாரி, 10ஆம் இடம் என்று சொல்லிவிட்டேன். 12, 2, 4 12ஆம் இடத்தை பார்ப்பதால் ஆன்மீக பயணம், வெளியூர் பயணம் ஏற்படும், வெளியூர் வேலை வாய்ப்பு கிடைக்கும். 2ஆம் இடத்தை பார்ப்பதால் பணப்புழக்கம் ஏற்படும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்நேரம் யாராவது வீட்டில் பத்திரிகை கொடுத்துருப்பாங்க, கல்யாணத்துக்கு அவசியம் நீங்கள் வரணும்னு.
சம்பாதிக்கிறதுக்கு முன்னாலே பத்திரிக்கை வந்திருக்கான். பொய் செய்யணும், பொய் வேறு செய்யணும்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. கவலை வேண்டாம், பணம் வந்து சேரும். 4ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தோட திருமண நிகழ்ச்சிக்கு வாகனத்தில் செல்ல வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படும். கவலை வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சி 8ஆம் இடத்தில் வந்தாலும் தொழில் ரீதியாக உங்களுக்கு அவமரியாதை ஏற்பட்டாலும் குடும்ப ரீதியாக உங்களுக்கு மரியாதை கௌரவம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.
அடுத்து சுரேஷ் நாயுடு நம்ம வந்து thank you very much சார்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் பேசுனதுக்கு.
ரொம்ப நன்றிங்க. என் நம்பருக்கு உங்களை ஜாதகம் இருந்தால் பர்சனலாக பேசுங்க. எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்கிறேன்.
சுரேஷ் நாயுடு அவர்கள்.
சுரேஷ் நாயுடு அவர்களே, எதாக இருந்தாலும் என் நம்பருக்கு பேசுங்க. 7845845919. Thank you.
Okay, அடுத்து தெய்வம்னு ஒருத்தவங்க பேசுகிறாங்க. மகர ராசி நட்சத்திரம், மகர ராசி திருவோண நட்சத்திரங்கிறாங்க.
மகர, உங்கள் பேர்?
தெய்வம்.
தெய்வமா?
தெய்வம், தெய்வம் பி.
தெய்வம் பி. ஓம் நமோ கணக்கம்பட்டி சர்க்குருவே போற்றி. தெய்வம் அவர்களே, மகர ராசிக்கு பலன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் உங்களுடைய விருப்பத்துக்காக நான் சொல்கிறேன்.
திருவோண நட்சத்திரம்.
திருவோண நட்சத்திரம் அருமையான நட்சத்திரங்க. இப்படி ஒரு நட்சத்திரம் கிடைக்கிறது அபூர்வங்க. எல்லா ஜோசியர் மாதிரியும் அள்ளி விட மாட்டேன். மரியாதைக்குரிய நட்சத்திரம் 2 நட்சத்திரம், திருவாதிரை, திருவோணம். திருவாதிரை சிவன், திருவோணம் பெருமாள். அடடடடடடா, திருவோணம்னா எப்படிப்பட்ட நட்சத்திரம் தெரியுமா? பரவாயில்ல. மகர ராசிக்கு இதுவரையில் 4ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 5ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். ஆகவே 5ஆம் இடத்தில் வந்த குரு உங்களுக்கு எந்தெந்த இடத்தை பார்க்கிறார் என்றால், மகரத்திற்கு 9 11 9 11 மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. மகர ராசிக்கு 9ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். ஆக தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு இதுவரை ஏற்பட்ட வில்லங்குகள், பிக்கல்கள், பிடுங்கல்கள், கோர்ட்டு பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். 9ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக அனுகூலம் ஏற்படும். அதே சமயம் 11ஆம் பார்வையாக மகர ராசிக்கு கன்னி, துலாம், விருச்சகம், விருச்சக ராசியை பார்ப்பார். விருச்சக ராசியை பார்ப்பதால் மூத்த சகோதரால் இதுவரைக்கும் ஏற்பட்ட இடைஞ்சல்கள் விலகும், நன்மைகள் ஏற்படும். சகோதரர்கள் ஒற்றுமை இருப்பார்கள். அனுசரித்து சென்றால் லாபம் கிட்டும். 7 விருச்சகம், 8 தனுசு, மகரம் 9. மகரம் 9, ரிஷபத்துக்கு விருச்சகம் 7, தனுசு 8, மகரம் 9. முதலாம் 9ஆம் பார்வை உங்கள் ராசியை பார்ப்பதால் இதுவரையில் உங்கள் உடலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் உடல் சம்பந்தப்பட்ட பிணிகள், பிணக்குகள், வழக்குகள், சங்கடங்கள், நோய்கள் எதுவாக இருந்தால் அனைத்தும் விலகும். உடல் பொலிவேறும், உடல் நலமடையும், நலம் பெறுவீர்கள், வளம் பெறுவீர்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்றால் 7845845919 கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பலன்களை தெளிவாக சொல்கிறேன். ஓம் நமோ கணக்கம்பட்டி ஞானவல்லலே போற்றி. Thank you.
அடுத்து நித்யான ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஓகே, விருச்சிக நட்சத்திரம், கேட்டை விருச்சகம், கேட்டை விருச்சகம்ங்கிறாங்க. லக்கணம் வந்து ரிஷபம், கேட்டை விருச்சகம், என்ன போடுறாங்க? விருச்சிக ராசி கேட்டை லக்கணமா? ஓகே, அது ரிஷபம் லக்கணத்தில் குரு 8இல் சனி 5இல் சுக்கிரன் போட்டிருக்காங்க. இல்லை, ரிஷப லக்கணத்தில் குரு 8ல் இருக்கு, சனி வந்து 5ல். இல்லை இல்லை, அப்படி இல்லை. இப்போ கேட்டை விருச்சகம் லக்கணம். ஓகே, ரிஷப லக்கணத்தில் குரு 8இல், திரும்ப சதவ படிக்கிறேன்.
விருச்சிக ராசி 7ல் குரு இருக்கு. ரிஷப லக்கணம்னா ஜென்மத்தில் இருக்குங்க.
விருச்சிக ராசி கேட்டை கேட்டை. ஓகே.
புரியுதா? விருச்சிக ராசினா 7ல் இருக்காரு குரு.
ஓகே, லக்கணத்தில் வந்து குரு இருக்குங்களா? லக்கணத்தில் குரு 8இல் சனி 5இல் சுக்கிரன். அது
அவங்க ஜாதக பலன் கேட்குறாங்க.
நித்யான்னு பேர், அவங்க பேர்.
அதான் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைவில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், குரு பயிற்சி பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து நீங்கள் ஜாதக பலனை ஃபோனில் கான்டாக்ட் பண்ண தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ புது பலனாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், குரு பயிற்சி பலன்கள். ஓகேங்களா? Okay, thank you.
Okay, அந்த அம்மா வந்து உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லி சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஓகே, விக்னேஷ் அவர் வந்து விக்னேஷ் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கரெக்டாக இருக்குது சார், வணக்கம்ங்கிறாரு.
Thank you Vignesh அவர்களே, ரொம்ப நன்றி. என் நம்பரில் வாங்க, தெளிவாக உங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம். 7845845919. Thank you. ஓம் நமோ கணக்கம்பட்டி ஞானவல்லலையே போற்றி.
ரைட். அடுத்து கார்த்திக்னு ஒருத்தர் வந்து தனுசு ராசிக்கு சொல்லுங்கிறாரு. கார்த்திக்.
கார்த்திக் அவர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம். 5ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். 5இல் இருந்த குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தாலும் 6ஆம் இடத்தில் வந்திருப்பது அவ்வளவு சிறப்பு அல்ல. இதுவரையில் தொழிலில் இருந்த இடைஞ்சல்கள் எல்லாம் தலை தூக்கும். ஏண்டா வேலை பார்க்குற அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரி ஏற்படும். வேலை கிடைக்காமல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் அந்த வேலையை விட்டு விலகணுங்கிற எண்ணங்கள் வரும். 6ஆம் இடத்து குரு சிறப்பான சில விஷயங்களை செய்யாது. 6ஆம் இடத்துக்கு குரு என்ன செய்யும்னா உடம்புல சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும், மருத்துவ செலவு ஏற்படும்.
பார்த்துக்கிட்டு இருக்க வேலையில் நிம்மதி இருக்காது, பணப்புழக்கம் ஏற்படாது. ஆகவே புதிய வேலைவாய்ப்பு முயற்சி பண்ணாலும் கிடைக்காது. ஆகவே தனுசு ராசி இருக்கும் பட்சத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு முருகனை வணங்கி வருவதால் உங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு ஏற்படும், பணப்புழக்கம் ஏற்படும். தனிப்பட்ட ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை பார்ப்பதற்கு கான்டாக்ட் நம்பர் 7845845919. என் பேர் மணிராம். Thank you.
Okay, முடிச்சிடலாமா?
முடிச்சிருங்க.
ஓகே, நான் தினந்தோறும் நேரலையில் வரேன். உங்கள் சந்தேகங்கள் என்னென்னு கேளுங்க.
தினந்தோறும் எப்படி என்னால் வர முடியும்?
சொல்.
தினந்தோறும் நேரடியாக வர்றேன், நீங்கள் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அது ஓகே, அது ஓகே.